வானில் போகும் பறவைகளாய் நீயும் நானும் பிரிந்திடலாம் உலக.
மைக் அடி வச்சுக்கிறேன், பத்து மைல் தொலைவு போடுறேன். கட்
கட் பண்ணிட்டு சொல்லுங்க, பேசுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நானும் ரொம்ப
சரி, கட் பண்ணிட்டு திரும்ப இன்னொரு வாட்டி பேசு.
நானும் ரொம்ப ரொம்ப நல்லா ஃபர்ஸ்ட்லேருந்து பேசுறா
ம் ம்.
இருங்க ஒரே நிமிஷம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நானும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். ரொம்ப நாள் ஆயிடுச்சு ஃபுல் வீடியோ போட்டு, இன்றைக்கி தான் போட போகிறேன். இன்றைக்கி என்ன வீடியோனா, உங்ககிட்ட நான் நிறைய முறை சொல்லியிருப்பேன், எனக்கு பப்ளி பாய்னா ரொம்ப பிடிக்கும். ஆனால் நான் காசு கொடுத்து வாங்க மாட்டேன். ஏன்னா எங்கள் ஊரில் வந்து நிறைய சாப்பிட்டு கைனிங்களெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு பார்ப்போம். இங்கே வந்து காசு கொடுத்து எல்லா பொருளுமே காசு கொடுத்து வாங்கிடுறேன். ஆனால் பப்ளி பழத்தை மட்டும் என்னால் காசு கொடுத்து வாங்க முடியல. ஏன்னா வந்து இப்போ கூட வீட்டுக்கு போ அங்கே போனாக்கா அங்கே நிறைய இருக்கும். அந்த மாதிரி ஈஸியாக கிடைக்கிற பொருளை நம்ம ஏன் காசு கொடுத்து வாங்கணும்னு சொல்லிட்டு நான் வாங்க மாட்டேன். ஆனால் இப்போ பாருங்களேன், எங்கள் வீட்டாண்டே ஒரு மரம் வந்திருக்கு, பப்ளி செடி. அது எனக்கு இப்போ தான் நான் பார்த்தேன். நான் இவ்வளோ நாள் இந்த சைடு நான் வராமல் இருந்தேன், இன்றைக்கி தான் நான் பார்த்தேன். வாங்க காமிக்கிறேன் உங்ககிட்ட. அப்போ இதுக்கப்புறம் நான் வந்து எங்கள் வீட்லேயே நான் பப்ளி செடி காசு கொடுத்து வாங்க மாட்டேன். பப்ளிக்காய் நான் பழமாக சாப்பிடுவேங்க. பாருங்கள், இப்போ தான் சின்னதாக வந்திருக்காங்க. கண்டிப்பாக சொல்கிறேங்க, இது காய்ச்சிச்சுனாக்கா கண்டிப்பாக சொல்கிறேன், எனக்கு அவ்வளோ டே நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா பப்ளி பழத்தில் வந்து நிறைய பெனிஃபிட் இருக்குது. கண்ணுக்கு நல்லது, ஃபேஸுக்கு நல்லது. நல்லா வந்து பே நிறைய பேர் டிப்ஸ் கேட்டுனுக்கிறீங்களா, கேட்பீங்கல்ல, அவங்களுக்குலாம் சொல்கிறேன். பப்பாளி பழத்தை வந்து அந்த அந்த சாறு இருக்குது பாருங்கள், நம்ம சாப்பிட்டு மீதி இருக்கிற முகத்துக்கு அதை போட்டோம்னா கூட பளிச்சுன்னு ஆகும். அதே மாதிரி ஸ்கின்னு வந்து நல்லா ந ஷைனிங்காகவும் இருக்கும் அது. அதனால் அந்த பப்ளி பழத்தில் அவ்வளோ ஒரு பெனிஃபிட் இருக்குது. கண்ணுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது பப்ளி பழம். ஆனால் இவ்வளோவும் இருந்தும் நான் நான் எங்கள் ஊரில் போய் சாப்பிடுவேன், இங்கே மட்டும் நான் காசு கொடுத்து வாங்க மாட்டேன். ஆனால் இதுக்கப்புறம் நான் வேலூரில் நானும் பப்ளி பழம் சாப்பிடுவேன். உங்களுக்கும் வேணும்னா சொல்லுங்கள், நான் பார்சல் அனுப்புகிறேன். யார் யாருக்கெல்லாம் வேணும். அதேமாதிரி யார் யார் வீட்டில் பப்ளி பழம் இருந்தும் நீங்கள் சாப்பிடாம இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். ஏன்னா இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப நம்ம ஈஸியாக கிடைக்குது அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் அதில் தான் நிறைய இருக்குது. கர்ப்பப்பைங்க இன்னும் சொன்னால் லேடிஸ்க்கு வந்து கர்ப்பப்பைக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பீரியட் ப்ராப்ளம்லாம் வந்து பப்ளி பழம் சாப்பிட்டேன் ரெகுலராக நம்ம சாப்பிட்டு வந்தோம்னாக்கா கரெக்டாக அது அந்தந்த டேட்டில் ஒவ்வொருத்தரும் தள்ளி போகும் டேட்டு. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் இந்த பழம் சாப்பிட்டுருந்தீங்கன்னா நல்ல ரொம்ப ரிசல்ட் தரும். அதேமாதிரி கர்ப்பப்பை நல்லா ஸ்ட்ராங்காகும். அதனால் சொல்கிறேன், முக்கியமாக லேடிஸ்க்கு சொல்கிறேன், மெயினாக நீ இதை சாப்பிடுங்க. சாப்பிட்டு இது உங்கள் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்குதுன்னா கண்டிப்பாக இதை சாப்பிடுங்க. எங்களுக்கு இதுக்கு மேலே நாங்களும் சாப்பிடுவோம். அதே மாதிரி காய் வைக்கும் போது உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன், ஓகேங்களா? சீரியஸாகவே இது நான் நடவே இல்லை. வேணா நீங்கள் வந்து பாருங்கள், அந்த வேர் எங்கேருந்து வருது பாருங்கள். நாங்கள் மண்ணு நோண்டி போட்டு வச்சுருக்கோம், அதுலேருந்து இங்கே பாருங்களேன். இந்த நாங்கள் நட் நாங்கள் நட நாங்கள் காசு கொடுத்து கூட நான் வாங்கி நட்டு பார்த்தேன். அறுபது ரூபா ஒரு செடின்னு வாங்கி நட்டேன். ஆனால் அது கூட எங்களுக்கு வரவே இல்லைங்க.
அது வந்து ஏஞ்சிக்கவே இல்லை. அது என்ன ஆச்சுனாக்கா ஒரு மழை பெய்யும்போது வேர் வந்து அழுவிடுச்சு. ஆனால் இப்போ அதுலேருந்தே நான் காசு கொடுத்து கூட வாங்கி வந்து வைக்கிறதில்ல. ஆனால் இதுவாக வந்துருக்கு. இங்கே பாருங்கள், காக்கா காக்காவா இல்லை குருவியான்னு தெரியல, ஏதோ விதை தூக்கியாந்து போட்டு வச்சுருக்காங்க. இப்போ பாருங்கள், நல்லாவும் வராங்க. எப்பயுமே நம்ம நட்டு வைக்கிற செடியை விட அதுவாக தப்பு செடி தான் நல்லா வரும். அதே மாதிரி தான் இப்போ எங்கள் வீட்டாண்டியும் பப்பாளி மரம் ஈஸியாக வருது. இதுக்கு மேலே நானும் நிறைய சாப்பிடுவேன். அதேமாதிரி அதில் உங்களுக்கு வந்து நல்ல டிப்ஸ் நான் ஃபேஸ் ஃபேஸ் வாஷ்க்குலாம் நிறைய டிப்ஸ் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதில் வச்சு நான் என்னென்ன வெரைட்டி வெரைட்டியாக இதை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம் நம்ம ஃபேஸுக்குன்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இது சொல்லலான்றது. அதே மாதிரி இங்கே பாருங்கள், டிசம்பர் செடி இங்கே பாருங்கள். இது வந்து நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கிளைய நட்டு வச்சுருந்தேன். அது எனக்கே தெரியல. இது நான் வந்து ஏதோ ஒரு முள்ளு செடி நான் நினச்சின்னு பிடிங்கி போடலான்னு நினச்சிருந்தேன். பார்த்தா இப்போ அதில் செம் டிசம்பர் பூ ப்ளூ கலரில் வைக்கிதுங்க. நான் எதிர்பார்க்க இந்த சைடு எனக்கு வேலையே கிடையாது. அதனால் நான் இந்த சைடு வரவே மாட்டேன். எனக்கு நான் அந்த சைடு தான் நான் எப்பயுமே இருப்பேன். இந்த சைடு இன்றைக்கி தான் நான் வந்தேனே. பார்த்தா எனக்கே தெரியாமல் ரெண்டு செடி எங்கள் வீட்டாண்ட டிசம்பர், அப்புறமா வந்து பப்பாளி செடி. இதே மாதிரியே உங்கள் வீட்டாண்டே தப்பு செடி வருதான்னு சொல்லுங்கள். ஏன்னா வந்து நம்ம நடுற செடியோட தப்பு தப்பு அதாவது அதுவாக தப்பு செடினா நிறைய பேருக்கு தெரியாது. அதுவாக வர செடி, அதாவது அதுவாக அந்த விதை வீந்து வர்றது தான் நல்லா வரும், நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்கும், பழமும் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இந்த பழம் கண்டிப்பாக இது வைக்கும்போது உங்கள்கிட்ட நான் கட் பண்ணி காமிக்கிறேன். ஏன்னா என்ன மாதிரி, ஏன்னா குண்டு பழமும் இருக்குது, நீட்டு பழம் இருக்குது, நிறைய இருக்குது. அதுலேயே வெரைட்டி உள்ளே பிங்க்காக இருக்கும், அப்புறமா ரெட்டாக இருக்கும். அந்த மாதிரி உங்கள்கிட்ட நான் கட் பண்ணிட்டு அதை சாப்பிடும்போது கண்டிப்பாக ஒரு வீடியோ போடுறேன். உங்களுக்கு வேணும்னாலும் சொல்லுங்கள், நான் பார்சல் பண்ணுறேன். ஓகேங்களா? இந்த வீடியோ அதே மாதிரி முடிச்சிக்கலாம். அதே மாதிரி எங்கள் சேனல் பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டன் தட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பாய்ங்க ஃப்ரெண்ட்ஸ்.